செல்லும் பாதையில் எல்லா நேரத்திலும் எல்லாவற்றிற்கும் விளக்கங்கள் தராதே, அது உன் தன்னம்பிக்கையை தகர்க்கும். பாவ புண்ணியத்திற்கு எல்லையே இல்லை. அடுத்தவரை நோகடிக்கும் ஒரு சிறிய புன்னகை கூட பாவம்தான். நம் நாட்டில் வேலை செய்பவருக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை விட வேலை கிடைக்காதவருக்கு ஏற்படும் மன அழுத்தத்தின் வலி அதிகம். எந்த உறவானாலும் அவர்களை நேசியுங்கள், மதியுங்கள். ஆனால் அவர்களுக்கு அடிமையாகி விடாதீர்கள். நம் வாழ்வில் எல்லாம் நம் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன என்று நினைப்பதும், எதுவும் நம் கட்டுப்பாட்டில் இல்லை என்று நினைப்பதும் நம்மை முடமாக்கும் சிந்தனைகள். இன்னொருவரை கட்டுப்படுத்தியோ கட்டாயப்படுத்தியோ எந்த ஒரு உயரிய நோக்கத்தையும் அவர்கள் மீது திணிக்காதீர்கள். என்றேனும் ஒரு நாள் உங்கள் முயற்சி வீணாகும். மனிதர்களை நம்பவும் வேண்டாம், சந்தேகப்படவும் வேண்டாம். எல்லாம் அவர்கள் மூலமாக நடக்கின்றது, அவர்களால் நடக்கவில்லை. நன்றிகள்.